அப்புறம் ஒரு நாலு நாள் கழித்து வர்றேன், விஜயகாந்த் சார் கிட்ட ஃபோட்டோ எடுக்கணும்னு சொல்லி பிரசாத்லேருந்து ஒரு க்யூ, பிரசாத்லேருந்து காவிரி ஸ்ட்ரீட்லேருந்து ஒரு க்யூ நிற்கிது வீட்டுக்கு முன்னாடி. நான் அசிஸ்டன்ட் டைரக்டர். வெளியே போய் ஏய் ஓரமான்றேன், ஓரமா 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 ஓரம் ஒவ்வொருத்தரா போ ஒவ்வொருத்தரா போன்னு தள்ளி தள்ளி விடுறேன். அப்போ விட்டுக்கிட்டே இருக்கையில் அவர் வந்து பார்க்குறாரு லேசா, இது யார் யார் சார் சுந்தர் சார்கிட்ட வேலை பார்க்குறாரு அசிஸ்டன்ட் டைரக்டர்னு அவரோட உதவியாளர் சொல்கிறாங்க. அப்படியா, ஆ எந்த ஊர்? மதுரை பக்கம் தேனி பெரியவளம். அப்படியா, எல்லாம் போட்டோ எடுத்துட்டாங்க. வா நீ ஃபோட்டோ எடுக்கலையான்னாரு. நான் உங்களை வச்சு படம் எடுக்கணும்னே. என்னது உங்களை வச்சு படம் எடுக்கணும்? அது நினச்சேன்டா, நீ மதுரைக்கார அப்படி தான் பேசுவேன் அப்படின்னு போயிட்டார். போனதுக்கப்புறம் அஜித்தை வச்சு படம் பண்ணுறோம், உளவுத்துறை ரிலீஸ் ஆகுது, எது எது ஆகுது, விஜயகாந்த் சாரை வச்சு பண்ணணுமே பண்ணணுமே, எதடா பண்ணுறது என்னடா பண்ணுறோம். அடுத்துக்கடுத்து சூர்யா வச்சு ஒரு படம் பண்ணலாம்ட்டு இருக்கோம். அதில் ஒரு நாள் கெஸ்ட் ரோல் பண்ணணும். விஜயகாந்த் சாரை வச்சு யார் கெஸ்ட் ரோல் பண்ணுறது, ஒரு நாள் யார் கெஸ்ட் ரோல் பண்ணி யார் யாரோ பேசுகிறாங்க. நான் இடையில கலைப்புலி தானு சார் இருக்கார், பாலா சார் இருக்கார், விஜயகாந்த் சார் இல்லை ஒரு நாள் எப்படி வருவார், அவர் எப்படி வருவார், அதெல்லாம் வரமாட்டார், பேசி பார்க்கலாம் சார். அப்புறம் பாலா சார் பேசினார், தானு சார் பேசினார், என்னை அனுப்பிச்சிட்டாங்க. நான் நேராக போகிறேன், அவர் ஆஃபீ வீட்டுக்கு போகிறேன். போனோடனே என்னை பார்த்தோன்னே, வட வட ஒரு பத்து நிமிஷம் கழிச்சு வா, ஏன்னா என்னை ஒரு நாள் நடிக்க சொல்லி ஒரு டைரக்டர் வந்து கதை சொல்ல வர்றேன், அவள் போகட்டும், நீ வெளியே கொஞ்சம் இரு, நான் பேசுகிறேன். ஆ இல்லைடா, இது ஒரு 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 நாள் நடிக்க சொல்கிறாரா தானு பாலாலாம் பேசினாரா, நீ பத்து நிமிஷம் இரு நான் பேசுகிறேங்கிற இல்லைன்னாரு. இல்லை அதுதான் நானுன்னேன். இது நீயா, என்னடா நீ இப்படி சொல்கிற, நான் தான் சொன்னேன்ல உங்களை வச்சு படம் எடுக்கணும்னு. இல்லை நான் அடிக்க மாட்டேன்டா ஒரு நாள், நான் எப்படி இல்லை, நீ அடிச்சேன்னா நான் அத்தனை பேர்த்துக்கு அடிக்கணும், அதெல்லாம் நான் அடிக்கணும். ஆ அவ்வளோ நீ அடிக்கலை நான் எப்படி படம் ஒன்றும் பார்க்க. சூர்யா நானுமா அப்படியா, சூர்யா நடிக்குதா, வரேன்டா போடான்ட்டு.